அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு. கிதாபு பற்றிய விளக்கத்தின் தொடர்படியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அடுத்த லைனாக இருக்கக்கூடிய வல் உமூருல் அசாசியத்து அதுலேருந்து இன்ஷால்லா இப்போ நம்ம பார்ப்போம். வல் உமூரு அப்படின்னா இன்னும் விஷயமாகிறது, அசாசியத்து மிக முக்கியமான விஷயமாகிறது, ஃபீ ஃபஹ்மி விளங்கும் விஷயத்திலே, ஃபஹ்ம்னா விளங்கும், ஃபீனா அந்த விஷயத்திலே அப்படின்னு சொல்கிறது, ஃபீ ஃபஹ்மி விளங்கும் விஷயத்திலே மிக முக்கியமான விஷயமாகிறது. மசாயிலி ஹாதல் ஃபன்னி, ஹாதல் ஃபன்னி அப்படின்னா இந்த துறையிலே, மசாயில்னா சட்டங்கள், இந்த துறையிலே சட்டங்களை விளங்கும் விஷயத்திலே மிக முக்கியமான விஷயமாகிறது. ஹிய அதுவாகிறது, அல் அம்சிலது உதாரணங்கள் ஆகும். இந்த புக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு ஹர்ஃபை கொடுத்துட்டு அந்த ஹர்ஃபுக்கு வந்து என்ன அமல் செய்யுது அப்படின்றது தான் இந்த பாடமே. அப்போ ஒவ்வொரு உதாரணமாக எடுத்து காமிப்பாங்க. ஒரு உதாரணம் சொல்லிட்டாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன பண்ணிடும், சீக்கிரமாக புரிஞ்சிடும். பத்து நிமிஷம் பேச வேண்டிய ஒரு விஷயத்த ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு பட்டுன்னு புரிஞ்சிடும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த துறையில் நீங்கள் மிக் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உதாரணங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பிஹா உதாரணங்களை கொண்டு, இந்த ஹா வந்து லமீர், அந்த லமீர் வந்து உதாரணங்களை குறிக்குது. ஏன்னா இப்போ உதாரணங்களை பற்றி தானே பேசுகிறாங்க. உதாரணங்களை கொண்டு யுரஃபு அறியப்படும். என்ன அறியப்படும்? மல் ஆமிலு வமல் மஅமூலு வமல் அமலு. மல் ஆமிலு அப்படின்னா எது ஆமில், வமல் மஅமூல் இன்னும் எது மஅமூல், வமல் அமல் இன்னும் எது அமல். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ பா அப்படின்ற ஒரு ஆமில் இருக்குது. அந்த பாக்கு என்ன ஒரு வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜர்ரு செய்யணும் அப்படின்ற ஒரு அமல் அதுக்கு இருக்கும். இந்த அமலை என்ன செய்யும்னா பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு அது அமல்படுத்தும். அப்போ அந்த அமல்படுத்தப்பட்டது என்னது? மஅமூல். அப்போ இந்த இடத்துல பான்றது ஆமில், அதுக்கு என்ன வேலை அப்படின்றது வந்து அமல், அதுக்கு யா அந்த இஸ்முக்கு பண்ணியிருக்கல அது வந்து மஅமூல். இந்த மாதிரி எது எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி உதாரணங்களை கொண்டு நீங்கள் அறியப்படுவீங்க அப்படின்ட்டு வருது. கமா ஒன்றை போல, யோழலமு யோழலமு அப்படின்னா நீங்கள் அறியும் ஒன்றை போல, மின்ஹா உதாரணங்களிலிருந்து, அல் அய்ராபு அல்லதி யுகாலு லஹு அவர்கள் சொல்லப்படும் அத்தகைய இஅராபுகளின் உதாரணங்களிலிருந்து நீங்கள் அறியப்படும் ஒன்றை போல, ஃபி அரஃபி அஹ்லி தாமிலி நாதி வக்கீரலா. என்ன சொல்ல வராங்கன்னா பின்னாடி இருந்து நம்ம அர்த்தம் வைக்கணும். அப்போ கேரளா இன்னும் தமிழ்நாட்டு அஹ்லினாக்காரர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள் அர்ஃபி புழக்கத்திலே லஹு அவர்கள் சொல்லப்படும் அத்தகைய இஅராபுகளின் உதாரணங்களிலிருந்து நீங்கள் அறியப்படும் ஒன்றை போல. என்ன நம்ம வந்து கேரளா தமிழ்நாட்டுக்காரங்க சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ பா அப்படின்ற ஆமில் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். இப்போ இதற்கு தர்கீப்பு சொல்லு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, கேரளா நாட்டுக்காரலையும் தமிழ்நாட்டுக்காரங்களும் சொல்லுவாங்க. அப்போ அந்த தர்கீப்னா என்னன்னு தெரியணும்னா நம்மளுக்கு இந்த இஅராபுகளை பற்றி உதாரணங்களை கொண்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்த லைன் என்ன சொல்கிறாங்க, வஹுவ இன்னும் தர்கீப் ஆகிறது ஃபில் அசலி அசலிலே எப்படி இருக்கும் அப்படின்னா லம்மு ஷெய்இ இல ஷெய்இ ஒரு விஷயத்துடன் இன்னொரு விஷயத்தை இணைப்பது. லம்முனா இணைப்பது, ஷெய்னா விஷயம், இலானா பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது ஒரு விஷயத்துடன் இன்னொரு விஷயத்தை இணைப்பது. கமா ஒன்றை போல. அன்னல் அராப நிச்சயமாக யாராப் ஆகிறது ஃபில் அசலி அசலிலே. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, தர்கீப் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ யாராப் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அசருன் நுத்தகி, அசருன் நுத்தகினா மொழிவதை வெளிப்படுத்துவது. யுல்ஹரு ஃபி ஆஹிரில் கலிமாதி வார்த்தையோட கடைசியிலே வெளிப்படும். இப்போ வந்து நான் எழலமு அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எழலமு அப்படின்றதுல நான் ரஃபா சொல்கிறேனா, லம்மு சொல்கிறேனா, ஃபத்தஹ சொல்கிறேனா, கசுரு சொல்கிறேனா அப்படின்றத தெரியுது. அந்த மாதிரி யுல்ஹரு ஃபி ஆஹிரில் கலிமாத்தி வார்த்தையுடைய கடைசியிலே வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தையுடைய கடைசியில் வெளிப்படும் அப்படின்னா இப்போ உதாரணமாக பிஸ்மி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா இந்த பா அப்படின்றது ஜர்ரோட எழுத்து. இந்த பா வந்து பின்னாடி வரக்கூடிய அந்த இஸ்முக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஜர்ரு செய்யும். இந்த இடத்துல எங்கே ஜர்ரு செஞ்சுருக்கு, எந்த இடத்துல வந்து அந்த யாராபு வந்து மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா வார்த்தையோடைய கடைசி இஸ்மி அப்படின்றது தான் வந்து வார்த்தையோடைய கடைசி. அப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணும், யாராபு வெளிப்படும். வலா கிண்ணல் என்றாலும் முராது, முராதுனா நோக்கமாகிறது, பிஹிமா தர்கீபுக்கும் யாராபை கொண்டு நோக்கமாகிறது. ஹுனன் நிஸ்பத்து, ஹுனா அப்படின்னா இங்கே, நிஸ்பத்து அப்படின்னா இணைப்பதாகும். ஐ அதாவது அல் கொராபத்து, கொராபத்துனாலும் என்னதான் இணைப்பது தான் அர்த்தம். பைனல் கலிமத்தைனி, பைனனா மத்தியில், கலிமத்தைனி இரண்டு வார்த்தைகளுக்கு மத்தியிலும், அவில் ஜும்லத்தைனி இரண்டு ஜும்லாவுக்கு மத்தியிலும் என்ன பண்ணும், இணைக்கப்படும். ஃபசாயிதன் எனவே வரும். மின் ஃபிஅலி வ ஃபாயிலி வ மஃஊலி வ முப்ததஇன் வ ஹபரின் வ முலாஃபுன் முலாஃபு இலைஹி வ மௌசூஃபுன் வ சிஃபத்துன். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்கீபு. இது எல்லாமே வரும். வ கைரிஹல் மதுக்கூரு ஃபில் ஃபன்னி, வ கைரிஹானா இன்னும் அது அல்லாததிலிருந்து, அல் மதுக்கூருனா மேற்கூறப்பட்ட, ஃபில் ஃபன்னினா இந்த துறையில மேன்னு சொன்னாங்களே, அது மட்டும் அல்ல, அது அல்லாததும் என்ன செய்யும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரா முடிக்கிறாங்க. அடுத்த பேரால என்ன சொல்கிறாங்க? வ வல்லாஇனல் அம்திலத்தை, இன்னும் நான் வைத்திருக்கிறேன். அம்திலத்தை அப்படின்னா உதாரணங்களை நான் வைத்திருக்கிறேன். அலா மத்துனில் கிதாபி, கிதாபுடைய மேல் பகுதியின் மீது. மத்துனி அப்படின்னா மேல் பகுதி, அலானா மீது. கிதாபுடைய மேல் பகுதி மீது நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உதாரணங்களை வச்சுருக்கேன். வ ரசம்னா இன்னும் நான் வரைந்திருக்கிறேன். ஹத்தி, ஹத்தி அப்படின்னா கோடு. வ ரசம்னல் ஹத்தி கோடை நான் வரைந்திருக்கிறேன். தஹித்த அப்படின்னா கீழேன்னு அர்த்தம். தஹித்தனா கீழே. குல்லு மிசாலி பி ஹைசு யகூனல் ஹத்து, குல்லு மிசாலின்னா ஒவ்வொரு உதாரணங்களுக்கு கீழே கோடுகளை நான் வரைந்திருக்கிறேன். பி ஹைசு எந்த விதத்தில் அப்படின்னா யகூனல் ஹத்து கோடு இருக்கும் விதத்தில். தஹைத்தல் ஆமிலி வல் மஅமூலு ஃபகத், ஆமில் இன்னும் மஅமூலுக்கு மட்டும் கீழே கோடு இருக்கும் விதத்தில் ஒவ்வொரு உதாரணங்களுக்கு கீழேயும் கோடுகளை நான் வரைந்திருக்கிறேன். தன்பீஹன் அப்படின்னா உணர்வதற்காக. அலா அன்னல் ஆமில வல் மஅமூல ஃபீ தாலிக, ஃபீ தாலிகல் மௌதிஇ இந்த இடத்திலே நிச்சயமாக ஆமில் மஅமூலின் மீது உணர்வதற்காக. நம்ம எது ஆமிலு எது வந்து அது அமல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காண்டி தான் என்ன பண்ணாங்களாம், கோடு கிழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வைன்ன ஷாஹித இன்னும் நிச்சயமாக சாட்சி ஆகிறது. லில் மஸ்அலதி ஹுனாலிக, ஹுனாலிக அப்படின்னா இந்த இடத்துல இதுதான் உதாரணம் அப்படின்ற சாட்சிக்காகவும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து உதாரணத்தை வந்து காமிக்கணும். எது வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து கோடு கிழிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு புரியாமல் போயிடும். அப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் இதுதான் உதாரணம் அப்படின்றதுக்காண்டி தான் அந்த கோடு போட்டிருக்காங்க. ஒபிதாலிக்க இன்னும் இதை கொண்டு எஸ்புத்து தரிப்படும், எஸ்புத்துல் மஸ்அலத்து உதாரணங்கள் தரிப்படும். ஃபி திஹ்னி இந்த துறையில் உதாரணங்கள் என்ன பண்ணும், தரிப்படும். ஃபி திஹ்னி தாலிபு பிசுஹூலதி, தாலிபுனா மாணவன், அப்போ மா பிசுஹூலன்னா மாணவன் லேசாக்குவதற்காக இந்த துறையில் உதாரணங்கள் தரிப்படும். புக்கோடைய அமைப்பு பற்றியும் அதில் இமாம் வந்து எந்த மாதிரிலாம் அமைச்சிருக்கேன் அப்படின்றத பற்றி சொன்னாங்க. அடுத்து வந்து நம்ம படிக்க போகிறது இனிமேல் மனப்பாடம் பண்ணக்கூடியதாக நம்மளுக்கு வரும். அந்த ஆமில்கள் மனப்பாடம் பண்ணணும். அந்த ஆமில் வந்து என்ன அமல் செய்யுது அப்படின்றத பற்றி வரதுனால நம்ம வந்து அந்த ஹர்ஃபுகளை எல்லாத்தையுமே வந்து மனப்பாடம் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து பாடத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.